ஃபர்ஸ்ட் யர்லந்த வந்து மக்கள் அதை கொண்டாடுறது அந்த கேரக்டர்ஸை வந்து அவங்க ரிசீவ் பண்ண விதம் அப்புறம் அதை பேசிருக்கிற பாலிடிக்ஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண விதம் அண்ட் வந்து அந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணது நிறைய ட்வீட்ஸ் நான் பார்த்தேன் நிறைய மெசேஜ் எனக்கு வந்தது அண்ட் நிறைய வீடியோஸை நான் பார்த்தேன் அண்ட் அந்த படத்தில் இருக்கிற சின்ன சின்ன கேரக்டர்ஸை வந்து அவங்க பேசுனதை வந்து கட் பண்ணி போட்டுருக்கிறது குறிப்பாக புல்லட் பாப்பு சேம்மு தேன்மொழி அதுக்கப்புறம் வந்து அம்மா கேரக்டரு அது மாதிரி வந்து நிறைய பேரை வந்து நிறைய வீடியோஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு திரைப்படத்துல பல கேரக்டர்ல வந்து மக்கள் வந்து இப்படி கொண்டாடி அக்செப்ட் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது ப்ளூ ஸ்டார் வந்து ஏன்னா ஒரு படம் வந்து வெற்றி படம் அப்படின்னு வந்து என்ன இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனி சொல்லிக்கலாம் அண்ட் வந்து நம்ம திரைப்படம் பார்க்குறவங்க இல்லை வந்து இதில் ரொம்ப க்ளோஸாக நம்ம சொல்லிக்கலாம் ஆனால் மக்களை அக்செப்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆனால் வந்து புளுசர் வந்து மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து என்னென்ன சொன்னால் ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுத்து அக்செப்ட் பண்ணது வந்து நான் ரொம்ப பெருமையாகவும் நினைக்கிறேன் நீளம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து ரொம்ப பெருமையான படமாகவும் நினைக்கிறேன் இந்த ஜெய்க்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள் வாழ்த்துக்கு அவனுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது ஏன்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆயி நாலாவது நாள்லயே ஒரு ஹீரோ வந்து டபுள் டைம் அந்த படத்தை பார்த்துட்டு அவனை கூப்பிட்டு மீட் பண்ணி நம்ம படம் பண்ணலாம் பிரதர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அது தனி சந்தோஷமா அட்டகத்தி எனக்கே நடக்கல அட்டகத்தி படம் முடிஞ்சோடனே ஒரு சின்ன படம் தான் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன் ஆனால் காந்தி சாருக்கு நான் சைன் பண்ணி ஓகே பண்ணேன் ஆனால் தேர்ட் படம் தான் ரெண்டாவது படம் வந்து ஒரு சின்ன படம் தான் என்னை வந்து பண்ண சொல்லி கேட்டாங்க அப்புறம் வந்து யாராவது ஹீரோ உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களே பிரதர்னு சொல்லி என்ன கேட்டாங்க ப்ரொடக்ஷன் கம்பெனியில் யாருமே பண்ணல எனக்கு எனக்கு என்னடா ஏடா அப்போ ரெண்டு மூணு படம் வந்தது அந்த படத்தை பார்த்துட்டு நிறைய ஹீரோங்க அந்த டேரக்டர்லாம் கூப்பிட்டு பேசி படம்லாம் பண்ணாங்க கம்மிட் ஆச்சு ஆனால் என்னடா நம்மளை யாருமே கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபீல் இருந்தது ஆனால் வந்து பரிகரம் பெருமாளில் வந்து மாரிசுலராஜுக்கு நடந்தது படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து தனுஷ் வந்து அவர் கூட்டம் வந்து படம் பண்ணாரு ஒரு பெரிய படம் வந்துட்டு இருந்தது அந்த மாதிரி வந்து இப்போ ஜெய்காந்த் நடந்துருக்கு அந்த ஃபிராக்லி அது நடந்தது அது இன்னும் கொஞ்சம் அடியே தள்ளி போயிட்டுருக்கு அண்ட் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலி வந்து சரி நம்ம எதுக்காக படம் ஒன்று ஒன்று இருக்குது ஆனால் அந்த சக்ஸஸை வந்து எந்த இடத்துல திரும்ப வந்து அது கண்டினியூ ஆகும்னா அடுத்த படம் மூலமாக தான் அது வந்து கண்டினியூ ஆகும் அது வந்து உடனே ஜெயிக்கு நடக்கிறது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம் அது அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி அண்ட் வந்து எங்கள் இந்த படத்தை வந்து தயாரிக்க முன் அந்த கணேசமூர்த்தி அந்த சௌந்தரியவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா வந்து எப்பவுமே சொல்லுவேன் நம்மள நம்பர் தான் நம்ம கிட்ட வருவாங்க இல்லைன்னா வரமாட்டாங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் ஏன்னா நம்ம பேசுற பாலிடிக்ஸ் அப்படி நம்ம பேசுற அரசியல் அப்படின்னா இப்ப என்ன யாரு எப்படி பாப்பாங்கன்னா வந்து வெறும் ரஞ்சிதா மட்டும் பார்க்க மாட்டாங்க நான் பேசுற அந்த அரசியலோட தான் என்ன வந்து பார்ப்பாங்க சில பேர் என்ன எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க ரொம்ப வந்து ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் பண்றாருன்னு சொல்வாங்க இல்ல வந்து அவருடைய கேஸ்ட் கூட தான் அவர் வந்து வேலை செய்வார் நிறைய கதைகள் வந்து வெளியே போயிட்டு இருக்கு ஆனா நான் இப்போ வரைக்கும் வந்து அதெல்லாம் நான் நம்புறதே இல்லை எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எனக்கு என்ன தேவையோ அதுதான் நான் வந்து தொடர்ந்து பண்ணிருக்கேன் என்னுடைய உழைப்பையும் என்னுடைய ஒர்க்கையும் நான் பேசுற அரசியல நான் ரொம்ப முழுசா நம்புறேன் மத்தவங்க எல்லாரும் விடிய ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய அரசியல் தான் நான் ஸோ என்னோட பாலிடிக்ஸ் நான் நம்புற அந்த தத்துவம் வந்து என்னை சரியா வழிநடத்த நான் எப்பவுமே நினைப்பேன் ஆனால் நான் யாருக்கிட்டே நான் போகவே மாட்டேன் யாரையும் கேட்டி நான் போனதே இல்ல நான் பேசுற அரசியல் வந்து நிறைய பேர் என் கிட்ட கூட்டி வந்து விட்டு இருக்கு நான் அப்போதான் சொல்லுவேன் என்ன நம்புற என்ன அக்செப்ட் பண்ற நான் பேசுற பாலிடிக்ஸை தான் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியும் இல்லை வந்து வேற யாரும் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்றது வந்து அவ்வளோ கஷ்டம் ஏன்னா அவ்வளவு வெளிப்படையா நான் இருக்கிறேன் நான் யாருன்றதை சொல்றதுக்கு அவ்வளோ வெளிப்படையா இருக்கிறேன் அந்த வெளிப்படை தன்மையை அந்த பாலிடிக்ஸ் அந்த தத்துவத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறவங்க தான் அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் எல்லாருமே வந்து இந்த விளையாடுற அப்படின்னு சொல்லி அந்த மனித பற்றி அந்த சதுத ஏன்னா அவங்க ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இடத்துல இருந்து வராங்க அவங்க அவங்களோட கல்ச்சர் வேறு அவங்களோட பழக்க வழக்கங்கள் வேறு ஆனால் நம்ம பேசுகிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களே இது சரியாக இருக்குதுன்னு நினைக்கிறாங்களே அதுதான் ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன் நான் ஸோ அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் இந்த மாதிரியில் தெரிஞ்சுக்கிறேன் நிறைய படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க மலைன்னு சொல்லிட்டு ஒரு படம் யோகிபாபு வச்சு வந்து முடிச்சிருக்காங்க அண்ட் வந்து நிறைய திரைப்படங்களை பண்ணிருப்பாங்க இருக்காங்க எல்லாமே புதுக்கும் இயக்குநர் இயக்குநர்கள் நடிகர்கள் வச்சு நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க நிச்சயமா வந்து பெரிய வெற்றிகள் தொடர்ந்து நீங்க பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் அந்த சக்தி பேக்டு